உனக்கு பார்த்த மாப்பிள்ள வரான் பாரு.
அவனை போக சொல்லுடி.
டியோ பாரு, அவனை பார்த்தா உனக்கே ரொம்ப பிடிச்சிரும்.
Hey hi Nikhila, sorry கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல,
Hey, who are you?
நான் நிகிலாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
நான் கூட சிஸ்டர்னு நினச்சேன். பட் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஃப்ரெண்டை நான் பார்த்ததே இல்லை. Hey Nikhila, you also so cute. ஃபோட்டோவில் பார்த்ததை விட நேரில் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
இவன் என்னடி இப்படி வழியறான்?
உன்னை விடவா?
நிகிலா, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. எனக்கு நீங்கள் ஓகே தான். உங்களுக்கு?
அது
எனக்கு நீங்கள் ஓகே சொல்லிங்கன்னு தெரியும். ஏன்னா என்னோட சொத்து, என் பணம் இதெல்லாம் உங்களை ஓகே சொல்ல வச்சிடும்.
எனக்கு நீங்க ஓகே இல்ல.
What? Why?
ஏன்னா நீ போட்டோல பார்த்ததை விட ரொம்ப சுமாரா தான் இருக்க.
ஐயோ சொதப்பிட்டாளே. நிகிலா, நான் சொன்னதை மறந்துட்டியா? நீ அவனை வேணான்னு சொல்லக்கூடாது, அவன் தான் உன்னை வேணான்னு சொல்லணும். அப்பதான் உங்க அப்பா கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்.
இவ யாருங்க என்ன வேணாம்னு சொல்றது? யாரா நீ?
என்னை பார்த்தா என்ன ஜோக்கர் மாதிரி தெரியுதா?
ஆமாண்டா.
ஐயோ
ஏதோ பார்க்கறது கொஞ்சம் அழகா இருக்க, லைஃப் கொடுக்கலான்னு பார்த்தா என்னையே நீ வேணான்னு சொல்றியா?
ஓ நீ
ஏய், என்ன விட்டா ஓவரா பேசிட்டே போற? அவதான் உன்னை பிடிக்கல வேணான்னு சொல்லிட்டால, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு. நீ வாழ்க்கை கொடுக்கறதுக்கா வேணா உங்க வீட்டு நாய்க்குட்டியா? ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பல, என் மாமா இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் தான். ஒரு ஃபோன் பண்ண வந்து தோலை உரிச்சிருவாரு.
ஓ, உங்க ரெண்டு பேரும் என்ன பண்றேன்னு பாருங்க. இந்த ஏரியால தானே இருப்பீங்க, நான் யாருன்னு காட்டுறேன்.
ஏய் போடா, மண்டே உடைச்சிருவேன் ராஸ்கல்.
ஏ போடா. சரி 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 விடுங்க,
என்னாச்சுங்க? என்னாச்சு நிகிலா? ஏதோ பிரச்சனையா?
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்க.
ஒன்றும் இல்லை, நீங்க போங்க போங்கங்க. இதுல ஜல்லிக்கட்டு வீரர்னு வேற சொல்லி வச்சு.
யாரு இவன்? சரியான மென்டலா இருப்பான் போல. உங்க அப்பா யாரு என்னன்னு விசாரிச்சுல மாப்பிள்ள பார்க்க மாட்டாரா?
அதானே இருக்கு அவருக்கு. எங்க என் போனு?
முதல்ல இந்த மூதேவி வேணான்னு சொல்லு.
ம் ஹலோ அப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
ஏய்,
ஆனா நீங்க பார்த்த மாப்பிள்ள இல்லப்பா, நான் பார்த்த மாப்பிள்ள. அவரும் நம்ம ஊர் தான்.
ஒருவேளை அவனா இருப்பானோ?
உங்களுக்கு அவரை நல்லா தெரியும்.
ச்சே ச்சே, இருக்காது.
நாங்க ரெண்டு பேரும் முன்னாடிலேருந்தே லவ் பண்ணோம்.
கன்ஃபார்ம்.
இப்ப மறுபடியும் அவரை பார்த்தேன், அதான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. ஆ ஓகேப்பா, பை.
ஏய், இப்ப எதுக்குடி இந்த முடிவு எடுத்த?
எனக்கு அவரை பார்த்தா பாவமா இருந்துச்சு. இப்ப நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா என் கம்பெனில நான் அவருக்கு வேலை வாங்கி கொடுத்துருவேன்ல, அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கலாம்ல. அதான்
சரி, அப்ப போய் உன் வெயிட்டர் கிட்ட உன் லவ்வை சொல்லு.
அதுதான் பயமா இருக்கு.
உங்கள் ஆர்டர்.
என்ன கடடி இது? ஐஸ்கிரீமே இவ்வளோ நேரம் கழிச்சு வருது. ஹேய், அவன் உன்கிட்ட தான் பேசணும்னு வெயிட் பண்றான்னு நினைக்கிறேன். போய் உன் லவ்வை சொல்லிடு.
நிகிலா, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ஆ சொல்லுங்க.
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ம் ம்.
அப்ப கன்ஃபார்ம் லவ் தான். நீங்க எது சொன்னாலும் நான் எஸ் தானங்க சொல்ல போறேன். சொல்லுங்க.
எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு.
ஆ
கண்டிப்பாக நீங்கள் வந்துடணும். பொண்ணு சென்னை தான். என்னை பற்றி எல்லாம் சொல்லிட்டேன். அவங்களும் நான் தான் வேணுன்றாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஏங்க நீங்களும் வந்துடுங்க.
ஆ, கண்டிப்பா பிரதர். நானும் நிகிலாவும் கண்டிப்பா உங்க கல்யாணத்துக்கு வந்துடுறோம். நிகிலா இல்லாம உங்க கல்யாணம் எப்படி? ஏய் ஏய்,
ஆ, என்னாச்சுங்க? ஏன் நிகிலா கோவமா போகிறா?
அது உங்களுக்கு சொன்னா புரியாது பிரதர்.
புரியாதா?
என் வாழ்க்கையில எல்லாம் விளையாடுறாங்க.
ஏய் நில்லடி.